இங்க யோவான் சொல்றாரு, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு.
ஆமென்.
இப்போ நாம் அவரோடு கூட ஐக்கியப்பட்டிருக்கணும்னு வேதம் சொல்றாரு. வேதத்துல சில ஐக்கியப்பட்டவர்களை குறித்து நம்ம படிக்கிறோம். தகாத ஐக்கியம் கொண்ட சிலரை குறித்து வேதத்துல நம்ம படிக்கிறோம். ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 12, 13 வசனம் படிக்கலாமா? ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 12, 13ல இந்த
ஆபிராம் கானான் தேசத்தில் குடியிருந்தான். லோத்து அந்த யோர்தானுக்கு அருகான சமபூமியில் உள்ள பட்டணங்களில் வாசம்பண்ணி, சோதோமுக்கு நேரே கூடாரம் போட்டான்.
ம் ம்
சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாயிருந்தார்கள்.
ம் பாருங்க, இந்த லோத்து யாருன்னா ஆரான், ஆரானின் மகன் ஆரான். ஆரான் யாருன்னா ஆபிரகாமினுடைய சகோதரன், தேராகினுடைய பிள்ளை. நாகோர், ஆரான், ஆபிரகாம் இவங்கெல்லாம் சகோதரர். அப்போ இந்த ஆரான் வந்து தேராகின் காலத்திலே இறந்து போறார். தேராகின் காலத்துல என்ன செய்யறார்?
இறந்து போறார்.
தேராகின் காலத்திலேயே இந்த ஆரான் இறந்து போறார். இந்த ஆரான் இறந்த உடனே இந்த லோத்து வந்து யாரோட கூட இருக்கிறார்னா ஆபிரகாமோடு கூட இருக்கிறார். இந்த ஆபிரகாம் யாருன்னா வசனம் சொல்லுது, விசுவாசிகளின் தகப்பன்.
ஆமென்.
விசுவாசிகளின் தகப்பன், ஒரு விசுவாசம் உள்ளவன், கர்த்தருக்கு முதல்ல பலிபீடம் கட்டியவன், கர்த்தரோடு கூட நல்ல ஒரு உறவுல இருக்கிறவன்.
தகப்பன். ஆமென்.
கர்த்தர் அவனை தெரிந்தெடுத்தார். ஆபிரகாமோடு கூட ஒரு நல்ல ஐக்கியத்துல இருக்கிறார். அப்போ ஆபிரகாமும் செழிப்பா இருக்கிறாரு, லோத்துவும் செழிப்பா இருக்கிறாங்க. அப்போ ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா, இந்த லோத்து வந்து ஆபிரகாமை விட்டு பிரிகிறார். ஆபிரகாமை விட்டு என்ன செய்கிறார்? பிரிகிறார். அவர்களுக்குள்ள வாக்குவாதம், சண்டை ஏற்பட்டு, அதாவது லோத்தினுடைய மேய்ப்பர்களுக்கும் ஆபிரகாமினுடைய மேய்ப்பர்களுக்கும் சண்டை ஏற்பட்டு அவர்கள் பிரிகிறார். பிரிந்து இந்த லோத்து ஒரு இடத்தை தெரிந்தெடுக்கிறார். யாரோடு ஐக்கியமா இருக்கிறார்னா, லோத்து வந்து சோதோம் அப்படிங்கிற ஒரு பட்டணத்தை தெரிந்தெடுக்கிறார். ஆபிரகாம் வாழ்ந்த இடமெல்லாம் மலைப்பாங்கான பூமி. மலைப்பாங்கான பூமியில வாழ்வது கொஞ்சம் கடினம். அது ஏற்றம் இறக்கம் நிறைந்ததா இருக்கும். அங்கே வீடு கட்டுறதா இருக்கட்டும், தொழில் செய்வதா இருக்கட்டும், மலைப்பாங்கான பூமியில வாழ்வது கடினம். அதனாலதான் சமவெளி பகுதிகளில் மக்களுடைய அடர்த்தி என்ன செய்யும்? அதிகமா இருக்கும். நீர்வளம் பொருந்திய இடம் அது. சோதோம் எப்படிப்பட்ட இடம்? கர்த்தரின் தோட்டத்தை போல இருந்துச்சாம். அது நீர்வளம் பொருந்திய மேய்ச்சல் நிலம் நிறைய இருந்த செழிப்பான பசுமை புல்வெளிகள் நிறைந்த இடம் தான் அந்த சோதோம். ஆனா இந்த சோதோமை குறித்து வேதம் சொல்லுகிறது, இங்க வாழ்ந்த மக்கள் பொல்லாதவர்கள். இங்க வாழ்ந்த மக்கள் எப்படிப்பட்டவங்க?
பொல்லாத.
பொல்லாதவர்கள். ஆதியாகமம் 18:20 படிங்க. ஆதியாகமம் 18:20 அவர்கள் கொடிய பாவிகளாய் இருந்தார்கள் அப்படின்னு போட்டிருக்கு.
பின்பு கர்த்தர், சோதோம் கொமோராவின் கூக்குரல் பெரிதாய் இருப்பதினாலும் அவைகளின் பாவம் மிகவும் கொடிதாய் இருந்தது.
பாருங்க, கொடிய பாவம். இந்த சோதோமுடைய பாவம் எப்படிப்பட்டதா இருந்துச்சாமா?
கொடிய
கொடிய பாவமா இருந்துச்சாம். ஆதியாகமம் 13:12, 13 மகா பாவிகள் அப்படின்னு போட்டிருக்கு. அவர்கள் எப்படி போட்டிருக்கு?
மகா
மகா பாவிகள். அப்போ இவங்க வந்து தேவனோடு ஐக்கியமற்றவர்கள், தேவனோடு கூட ஐக்கியமற்றவர்கள், தேவனுக்கு பிரியம் இல்லாதவர்கள். அடுத்து இவங்க செஞ்ச மகா பெரிய பாவம் என்ன அப்படின்னா, ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல படிங்க.
லோத்தை கூப்பிட்டு, இந்த ராத்திரி உன்னிடத்தில் வந்த மனுஷர் எங்கே?
ம் ம்
நாங்கள் அவர்களை அறியும்படி அவர்களை எங்களிடத்தில் வெளியே கொண்டுவா.
ம் இவங்களுடைய சுபாவம் என்ன அப்படின்னா, ஓரினை சேர்க்கையாளர். ஓரினை சேர்க்கையாளர்கள். இந்த சோதோமுல உள்ள சோதோம் பட்டணத்தை கர்த்தர் அழிக்க காரணமே என்னன்னா, இவர்களுக்கு ஒரு ஒழுங்கு இருக்காது. இவர்கள் எப்படி இருக்காது? ஒரு ஒழுங்கு இருக்காது. ஒழுங்கற்ற ஓரினை சேர்க்கையாளர்கள். அதான் சோடமி அப்படின்னு சொல்லுவாங்க. சோடமி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்னா, யாத்திராகமம் 22:19 படிச்சோம்னா, யாத்திராகமம் 22:19 படிங்க. எப்படிப்பட்ட பாவம் செய்கிறவர்களாம் இவங்க இருந்தாங்க. அதான் சொல்றேன்.
மிருகத்தோடு புணருகிறவன் எவனும் கொல்லப்பட வேண்டும்.
மிருகத்தோடு புணருகிறவன் எவனும், அதாவது ஒரு ஆண் ஒரு பெண்ணோட தான் வாழணும்.
கொல்லப்பட வேண்டும்.
இதுதான் தேவனுடைய நியதி. ஒரு ஆண் ஒரு பெண்ணோட தான் வாழணும். இவங்க மிருகத்தோடு வாழ்ந்த ஒரு அப்படிப்பட்ட ஒரு சுவாபம், மிருகத்தோடு. இதெல்லாம் இப்போ மாத்திரம் இல்லை, அப்பவுமே இந்த மாதிரியான பாவங்கள் எல்லாம் என்ன செஞ்சிருக்கு. ஆணும் பெண்ணும் வாழ வேண்டிய இடத்துல மிருகத்தை கூட தவறா நாயோடு, குதிரையோடு, இந்த வீட்டு விலங்குகளோடு, இப்படிப்பட்ட விலங்குகளோடு கூட புணருகிற ஒரு பழக்கம் யாருக்கு இருந்துச்சாமா? இந்த சோதோம் பட்டணத்துல இருந்துச்சாம். அதனாலதான் அவர்கள் மகா பாவிகள், கொடிய பாவிகள், அவர்கள் பொல்லாதவர்கள் சொல்லி வேதம் என்ன செய்கிறது, அவர்களை அழைக்கிறது. இந்த சோடமி அப்படிங்கிற வார்த்தையே என்னன்னா, இந்த சோதோம் அப்படிங்கிற பட்டணத்தினுடைய பேரிலிருந்து இந்த வார்த்தையை ஆங்கிலத்தில் உருவாயிருக்கு. இவர்கள் ஓரினை சேர்க்கையாளர்களாக இருந்தாங்க. லேவியராகமம் 18:22 படிங்க. லேவியராகமம் 18:22.
பெண்ணோடு சம்யோகம் பண்ணுகிறது போல ஆணோடு சம்யோகம் பண்ண வேண்டாம், அது அருவருப்பானது.
ம் ம் இந்த அருவருப்பான ஒரு பாவம் ஓரினை சேர்க்கை, ஆணும் ஆணும் சேர்ந்து வாழ்கிற ஒரு சூழல் நம்ம நாட்டில் இருக்கு. இப்பவும் இருக்கு. ஆணும் பெண்ணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்கிற அப்படிப்பட்ட அருவருப்புகள் நம்முடைய தேசத்துல இருக்கதான் செய்கிறது, இருக்கதான் செய்கிறது. உபாகமம் 23:17 படிச்சோம்னா அதுல கொஞ்சம் அதில் சொல்லியிருக்கோம். உபாகமம் 23:17.
வாசிங்க.
இஸ்ரவேலின் குமாரத்திகளில் ஒருத்தியும் வேசியாய் இருக்கக்கூடாது. இஸ்ரவேலின் குமாரரில் ஒருவனும் ஆண் புணர்ச்சிக்காரனாய்
ஆண் புணர்ச்சி, மிருக புணர்ச்சி. 1 கொரிந்தியர் 6:9 சுய புணர்ச்சி. சுய புணர்ச்சி 1 கொரிந்தியர் 6:9.
அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று அறியீர்களா?
ம் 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 ம்.
வஞ்சிக்கப்படாதிருங்கள். வேசி மார்க்கத்தாரும் விக்கிரகாராதனைக்காரரும் விபசாரக்காரரும் சுயபுணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை.
பாருங்க, இவர்கள் எப்படிப்பட்ட சுபாவம் உடையவங்களா இருந்தாங்க. இந்த சொடமி அப்படின்னாலே இந்த மாதிரியான பாவங்கள் எல்லாம் அதுல கணக்குல வரும். நீங்க டிக்ஷனரியில பார்த்தீங்கன்னா அதுல வரும் சொடமி, சுய புணர்ச்சி, தங்களை தாங்களே, ஆங்கிலத்துல அப்யூசர் ஆஃப் தெம்செல்வ்ஸ் அப்படின்னு போட்டிருக்கும். அப்யூஸ் பண்றது, தன்னையே அப்யூஸ் பண்றது. ஆணோட வாழணும், பெண்ணோட வாழணும், மிருகத்தோட வாழணும், தன்னை தவறாகவே நடத்துறது, பாலியல் ஒழுக்க கேடுகள், அதான் சுய புணர்ச்சி. இது வந்து ரொம்ப கேடான ஒரு காரியம். தன்னையே தவறாக பயன்படுத்தி கொள்வது, அப்யூஸ் பண்றது, அப்யூஸ் பண்றது. பைபிள் போட்டிருக்கோம், நீங்க அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைக்குட்படாம உங்கள் சரீரமாகிய பாண்டத்தை கவனமாய் ஆண்டு கொள்ளும்படி அறிந்திருங்கள். மண்பானை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை கவனமா தூக்கி வைப்போம்ல. அதே போல நம்முடைய உடல் ஒரு தேவன் தங்குற ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துல இப்படிப்பட்ட பாவங்கள் எல்லாம் இருக்கக்கூடாது, அப்யூஸ் பண்ணக்கூடாது. இந்த ஆலயத்தை என்ன செய்யக்கூடாது? அப்யூஸ், மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, அப்யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பைபிள் சொல்லியிருக்கு. இந்த ரோமர் 1ஆம் அதிகாரம் 26, 27ல அங்க சொல்லியிருக்கு, இழிவான இச்சை ரோகம். ரோகம் அப்படின்னா நோயின்னு அர்த்தம். என்னது ரோகம்னா என்ன அர்த்தம்?
நோய். நோய்.
நோய்.